வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மனோஜும் ரோஹிணியும் கடலை பாக்குறாங்க. ரொம்ப எக்ஸைட்டடா போய் கடல் கிட்ட கொஞ்ச நேரம் நிக்கிறாங்க. அலைகள் துரத்த திரும்பி வர்றாங்க. அப்படியே சுத்தி இன்னொரு பக்கம் வர ஸ்விம்மிங் பூல் வருது. ரோஹிணி வீட்டு பக்கத்துலயே பீச் இருக்கு. மார்னிங் நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே ஜாகிங் போய்க்கலாங்கிறாரு மனோஜ். ரோஹிணி ரொம்ப சந்தோஷமா ஓட ரோஹிணி பார்த்து பார்த்து போங்கிறாரு மனோஜ். ஸ்விம்மிங் பூல் அவர் எப்படி இருக்குன்னு கேட்க ரோஹிணி அப்படியே மனோஜ் ஹக் பண்ணிட்டு, மனோஜ் எனக்கு அப்படியே எங்கேயோ சொர்க்கத்துக்குள்ள வந்த மாதிரி இருக்கு. நம்ம லைஃப் புதுசா மாறப்போகுது மனோஜ். ஏய் எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க ரோஹிணி. அப்படியா, எனக்கும் பார்த்தவனே பிடிச்சிருச்சு. சரி மத்த விஷயம் எல்லாம் பேசிடலாம் வா அப்படின்னு ரோஹிணியோட தோல்ல கைய போட்டபடியே கூட்டிட்டு வர்றாரு மனோஜ். நல்லா இருக்குல்லன்னு மனோஜும் சூப்பரா இருக்குல்லன்னு ரோஹிணியும் பேசிக்கிட்டே வர்றாங்க. ஹவுஸ் ஓனர் கப்பல்ஸும் பார்க் ஃப்ரெண்டு சந்தோஷம் இவங்க இருக்க இடத்துக்கு வர்றாங்க. என்ன சார் வீடு பிடிச்சிருக்கான்னு ஹவுஸ் ஓனர் கேட்க, ரொம்ப அழகா இருக்குங்க சார்ங்கிறாரு மனோஜ். எங்களுக்கும் விக்கிறதுல முழு மனசெல்லாம் இல்லைங்க சார். எங்க லைஃப நாங்க தொடங்குனதே இங்கதான். நானும் என் ஒய்ஃபும் துபாய் போக போறோம். அங்கதான் எங்க பிசினஸ் எல்லாமே இருக்கு. அங்கேயே செட்டில் ஆயிடலான் இருக்கோம். அதனாலதான் அந்த வீட்டை வித்துடலான்னு பிளான் பண்ணோம் சார். நாங்க அங்க இருந்து இந்த வீட்டை மெயின்டைன் பண்றது கஷ்டம். அதான் ஒரேடியா வித்துடலான்னு இருக்கோம்னு ஹவுஸ் ஓனர் சொல்ல, சரிங்க சார் மற்ற விஷயத்தெல்லாம் உள்ள போய் பேசிக்கலாங்கிறாரு மனோஜ். மனோஜ் டாக்குமெண்ட் எல்லாம் பார்த்து முடிக்க, சார் டாக்குமெண்ட் எல்லாம் படிச்சு முடிச்சிட்டீங்கல்ல, இதுல எல்லா விவரமும் தெளிவா இருக்கும். அப்புறம் இந்த வீட்டோட வேல்யூ இப்ப அஞ்சு கோடி வரைக்கும் போகும். நீங்க பார்த்தா நல்லவரா இருக்கீங்க, அதனால த்ரீ க்ரோர்ஸ் கொடுங்க போதும் அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்றாரு. என்னங்க சார் அஞ்சு கோடி ரூபாய் வீட்டுக்கு மூணு கோடி ரூபாய் கொடுத்தா போதுங்கிறீங்க, ஏதாவது பிரச்சனையான்னு கேக்குறாங்க ரோஹிணி. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க மேடம், நாங்க வாங்கும்போது டூ க்ரோர்ஸ் தான் இருந்துச்சு, அப்புறம் வேல்யூ ஏறிடுச்சு. இப்ப உங்களுக்கு மூணு கோடி தான் நாங்க சொல்றோம். அது எங்களுக்கு போதுமானது. அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆளுங்களா இருந்தா எங்களுக்கு அதுவே போதும். பணத்தை சேர்த்து வச்சு நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்ல, சார் என்னால த்ரீ க்ரோர்ஸ் உடனே தர முடியாது, பேங்க் லோன் தான் ட்ரை பண்றோம், கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. ஆமாங்க சார், நீங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணீங்கன்னா அப்படின்னு ரோஹிணியும் சொல்றாங்க. கொஞ்சம் யோசிக்கிற ஹவுஸ் ஓனர் கப்பல்ஸ், என்னால முடிஞ்சதை நான் சொல்லிட்டேன். நாங்களும் மிடில் கிளாஸ்ல இருந்து தான் லைஃப் ஆரம்பிச்சோம். இந்த வீட்டை கட்டும்போது நாங்களும் பல ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அதனால நீங்க டைம் எடுத்து பணத்தை ரெடி பண்ணுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆனா எனக்கு கஸ்டம்ஸ்ல ஒரு பிப்டி லேக்ஸ் கட்ட வேண்டி இருக்கு, நீங்க அதை மட்டும் முதல்ல கொடுத்துட்டீங்கன்னா அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்ல, ஐம்பதுனா கஷ்டம் சார், ஒரு முப்பதுனா கூட ரெடி பண்ணிடுவேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, இல்ல ஒரு ஐம்பது இருந்தா சரியா இருக்கும். சரி நீங்க முப்பதே கொடுங்க, நான் இருபது பாத்துக்கிறேன் அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்றாரு. சரிங்க சார், நான் இப்ப பணம் கொடுத்துட்டேன்னு அந்த அக்ரிமெண்ட் எல்லாம் எப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. ஏன்னா பேங்க் லோன் போறதுனால எனக்கு இந்த சேல் டீட் எல்லாம் வேணும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, சார் எல்லாமே எனக்கு தெரியுங்க சார், நானும் லோன் வாங்கி தானே இந்த வீட்டை கட்டினேன், ப்ரொசீஜர் எல்லாமே எனக்கு தெரியும் சார், நான் கம்ப்ளீட்டா எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தரேன், டாக்குமெண்ட்ஸ் சேல் டீடு எல்லாமே உங்களுக்கு கொடுத்துறேன். நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு முப்பது லட்ச ரூபாய் மட்டும் கொடுங்க, மீதிய ஆறு மாசம் டைம் எடுத்து வேணாலும் கொடுங்க, அதுக்கும் உங்களுக்கு நான் அக்ரிமெண்ட் சைன் போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்றாரு. ஆனா ஆறு மாசம் வரைக்கும் இந்த வீடு அப்படின்னு ரோஹிணி கேட்க, மேடம் நீங்க முப்பது லட்சம் கொடுத்துட்டாலே சாவியை உங்க கையில கொடுத்துட்றேன், எந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம். வேணா இன்னொரு சாய்ஸ் கூட நான் உங்களுக்கு தரேன். நீங்க உங்க ஃபேமிலியோட இங்க வந்து ரெண்டு நாள் ஸ்டே பண்ணுங்க, உங்க ஃபேமிலிக்கு அந்த வீடு பிடிக்கட்டும் அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்ல ரெண்டு பேரும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. இந்த அளவுக்கு நாங்க உங்களுக்காக பண்றோம், நீங்க சீக்கிரமாவே பணம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு மிஸ்ஸஸ் ஹவுஸ் ஓனர் சொல்றாங்க. நாங்க வழக்கமா போற ஒரு கோவில் இருக்கு, நீங்க என்ன பண்றீங்க, அங்க வந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் மட்டும் அட்வான்ஸ் கொடுங்க, மத்ததை நாம அப்புறமா பேசிக்கலாம்னு ஹவுஸ் ஓனர் சொல்ல, சரிங்க சார் நாங்க வந்து கொடுத்துடுறோம் அப்படின்னு மனோஜும் ரோஹிணி எந்திரிக்கிறாங்க. சார் சீக்கிரமா நீங்க டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி எனக்கு கொடுத்துருங்க, ஏன்னா இன்னும் சில பார்ட்டிங்க என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க வீட்டை அப்படின்னு அவர் சொல்ல, இல்லைங்க சார் நான் சீக்கிரமா கொடுத்துட்றேன், நான் பணம் அரேஞ்ச் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்க சார் நாங்க கிளம்புறோம்னு ஷேக்கன் கொடுத்துட்டு மனோஜ் திரும்ப, ஒரு நிமிஷம் இருங்க, கொஞ்சம் என் கூட வாங்க வாங்க அப்படின்னு ரோஹிணிய மிஸ்ஸஸ் ஹவுஸ் ஓனர் கூட்டிட்டு போறாங்க. இந்தாங்க குங்குமம் எடுத்துக்கோங்கன்னு அவங்க குங்குமம் கொடுக்க ரோஹிணி எடுத்து நெத்தியில வச்சுக்கிறாங்க. சரிங்க சார் அப்ப நாங்க வர்றோம்னு சொல்லி விடை பெற்ற எல்லாரும் கிளம்புறாங்க. ரோஹிணியும் மனோஜ் வீடு நல்லா இருக்குல்லன்னு சொல்லிட்டு படிங்கல்ல குதிச்சு ஓடி வர்றாங்க. கீழே கார்கிட்ட வந்தோடனே எங்க அவரு அப்படின்னு உடனே பின்னாடி வர்ற பார்க் ஃப்ரெண்ட் ஹல் ப்ரோ அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்து சுத்தி ஒரு சுத்து சுத்தி கட்டி பிடிச்சிக்கிறாரு மனோஜ். ப்ரோ நான் சொன்னேன்ல ப்ரோ நல்ல பார்ட்டி தானேன்னு பார்க் ஃப்ரெண்டு சொல்ல, ஆமா ப்ரோ ரொம்ப நல்ல டைப்பா தான் இருக்காங்க, ஆனா கொஞ்சம் பணத்தை குறைச்சிருக்கலாம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, இதுவே குறைச்சுதான்ப்பா குடுக்கறாரு அப்படின்னு மொட்டபாஸ் சொல்றாரு. ரோஹிணி வீடு நல்லா இருக்குல்ல அப்படின்னு மனோஜ் கேட்க, சூப்பரா இருக்கு மனோஜ் அப்படிங்கிறாங்க ரோஹிணி. ரொம்ப thanks bro, இவ்வளவு பெரிய வீட்டை வாங்க போறேன்னு நினைச்சாவே சந்தோஷமா இருக்கு ப்ரோ அப்படின்னு மனோஜ் சொல்ல, எனக்கு அதை விட சந்தோஷமா இருக்கு, வீடு மலிவா கிடைக்குதுன்னு உடனே வாங்காம எல்லா டீடைல்ஸையும் தெளிவா கேட்டபாரு சூப்பர் அப்படின்னு பார்க் ஃப்ரெண்டு சொல்ல, ரொம்ப thanks bro அப்படின்னு மனோஜ் சொல்ல, thanks எல்லாம் இருக்கட்டும், நமக்கு ரெண்டு பர்சன்ட் கமிஷன் வந்துடணும் அப்படின்னு மொட்டை பாஸ் சொல்ல, ஓகே பாஸ் நீங்களும் உங்க பிசினஸ்ல கரெக்டா இருக்கீங்க, அதெல்லாம் கொடுத்துடலாம் ப்ரோங்கிறாரு மனோஜ். சரி போலாம் வாங்கன்னு மூணு பேரும் கிளம்புறாங்க. அவங்க கார் அந்த பக்கம் போனவுடனே ஹவுஸ் ஓனர் ஹவுஸ் ஓனர் ஒய்ஃபும் சிரியா சிரிக்கிறாங்க. லட்சுமி லட்சுமி லட்சுமின்னு அவர் ஒய்ஃபை கட்டி பிடிச்சிக்கிறாரு. இங்க பாரு நம்ம நினைச்ச மாதிரி ஒரு ஆள் வந்து மாட்டிக்கிட்டான் அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்லி சிரிக்க, ஆமாங்க என்ன சொன்னாலும் நம்புறான் அப்படின்னு அவங்களும் பயங்கரமா சிரிக்கிறாங்க. இதோ பாரு கண்டிப்பா முப்பது லட்சம் ரூபாய் கொடுத்துருவான் பாரு, பணம் வந்ததுக்கு அப்புறம் இந்த ஓனர் கிட்ட போய் வீட்டை காலி பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு அவருக்கு கொடுக்க வேண்டிய ஒன்றரை லட்சத்தை கொடுத்துட்டு மீதி பணத்தை நாம எடுத்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு அந்த டெனன்ட் சொல்ல, ஆமாங்க இதே போல பெங்களூர்ல ஒரு வீடு இருக்கான், அங்கேயும் போய் அடுத்த வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதாங்கிறாங்க அவங்க. ஆரம்பிச்சிடுவோம் ஆமா ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லி மறுபடியும் ஹக் பண்ணிக்கிறாரு அவரு. Meena ஒரு கல்யாண மண்டபத்துக்கு வந்து சார் வணக்கங்கிறாங்க இன்சார்ஜ் கிட்ட. வணக்கம்மா, நேத்து உன்னோட டெக்கரேஷன் ரொம்ப நல்லா இருந்ததுமா, நிறைய பேர் பாராட்டினாங்க அப்படின்னு அவரு சொல்ல, என் மேல நம்பிக்கை வச்சு இந்த ஆர்டரை ஓனர் எனக்கு கொடுத்தாருங்க, அவருக்கு நன்றி சொன்னேன்னு சொல்லுங்கிறாங்க Meena. கண்டிப்பாமா உன் வேலையும் நல்லாதாம்மா இருந்தது, ஒரு சில பேர் உன்னோட நம்பர்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க, உனக்கு அடுத்தடுத்து ஆர்டர் வரும் பாரு அப்படிங்கிற இன்சார்ஜ், உனக்கு வர வேண்டிய பணம் ஏழாயிரம் ரூபாய் இருக்குமா அப்படின்னு அவர் பணத்தை கொடுக்க, ரொம்ப நன்றிங்க சார், வேற ஏதாவது ஆர்டர் வந்தா கூட சொல்லுங்க சார்னு Meena சொல்ல, ஓனர் கண்டிப்பா உனக்கு தான் கொடுப்பாருன்னு நினைக்கிறேம்மா. எப்பவுமே இந்த மண்டபத்துல சிந்தாமணின்னு ஒரு அம்மாவுக்கு தான் ஆர்டர் கொடுக்கறது. ரொம்ப வருஷமா அவங்க தான் பண்றாங்க. இந்த தடவை அந்த அம்மாவுக்கு கொடுக்கல, தெரிஞ்சா என்னெல்லாம் பண்ண போறாங்களோன்னு அவர் சொல்றாரு. Meena வண்டி எடுக்க சர்றன்னு அவங்க பின்னாடி ஒரு ஹை எண்ட் கார் வந்து நிக்குது. டிரைவர் ஓடி வந்து கதவை திறந்து விட ஒரு லேடி நியூஸ் பேப்பர் வழியா கண்ணு மட்டும் தெரியற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. சார், நான் இன்னொருத்தவங்க வாய்ப்பை எடுத்துக்க நினைக்கலங்க சார். என்னால இந்த சின்ன ஃபங்க்ஷனுக்கு தான் பண்ண முடிஞ்சது. என்னால எது முடியும்னு தோணுதோ அதை மட்டும் கொடுங்க. இல்ல அவங்களுக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, எல்லாம் வியாபாரம் தானேங்க சார் அப்படின்னு Meena சொல்றாங்க. நீ இப்படி சொல்ற, அந்த அம்மா கொஞ்சம் கராரான ஆளு, யாருக்கும் விட்டு கொடுக்காது, நிறைய ஆளுங்களை வச்சு வேலை பாக்குது அப்படின்னு இன்சார்ஜ் சொல்றாரு. நான் என்னால முடிஞ்சதை செஞ்சு தரேங்க சார், வரேங்க சார்ங்கிறாங்க Meena. அக்கா மண்டபம் வந்துருச்சுக்கான்னு கார்ல உட்கார்ந்துருக்க லேடி கிட்ட ஒருத்தர் சொல்ல, நியூஸ் பேப்பரை அவர் முகத்து மேலேயே தூக்கி வீசுறாங்க அந்த லேடி. தெரியாதாடா எனக்குன்னு முறைச்சுக்கிட்டே அவங்க கீழே இறங்குறாங்க. இறங்குனவங்க கோபமா ஹெல்ப்பரோட தலையில நங்குன்னு ஒரு கொட்டு வச்சுட்டு, நான் வேலையா இருக்கும்போது குறுக்க நோய் நோயினுங்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, பேக் எடு அப்படிங்கிற அந்த லேடி பேக்கை வாங்கிக்கிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. மீனாவோட வண்டி வந்தோடனே நின்னு நிதானமா பாத்துட்டு இருக்காங்க. ஒரே நாளில் ஐநூறு மாலை கட்டி சாதனை புரிந்த முத்துவின் மனைவி மீனாவின் நடமாடும் பூக்கடைன்னு படிக்கிறாங்க இந்த லேடி. அவங்க மண்டபத்துக்குள்ளார போக Meena மண்டபத்துல இருந்து வெளியே வர்றாங்க. ஐயோ சிந்தாமணி அம்மான்னு சொல்லிக்கிற இன்சார்ஜ், வாங்கம்மா, வணக்கம்மா, வணக்கம், நீங்க வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்கிறாரு அவரு. வணக்கம் கண்ணு அப்படிங்கிறவங்கள வாங்க வந்து உட்காருங்கன்னு கூட்டிட்டு போறாரு இன்சார்ஜ். அவங்களுக்கு ஒரு சேரை கொடுத்து உட்காருங்க அப்படிங்க. நீ உட்காரு நான் எடுத்துக்கிறேங்கிறாங்க அவங்க. எப்படிமா இருக்கீங்கன்னு இன்சார்ஜ் கேட்க, நான் எப்படி கண்ணு நல்லா இருக்க முடியும், இத்தனை நாள் உங்க தயவுல தானே இருக்கிறோம், நீங்க தானே கண்ணு எங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குறீங்க அப்படின்னு சிந்தாமணி மேடம் சொல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க மேடம் அப்படின்னு அவரு சொல்ல, அட நடிக்காத கண்ணு, ஆளை பார்த்ததும் பம்முற, ஆனா எனக்கு தெரியாம ஆர்டரை வேற எவ்வளவுக்கோ கொடுத்துட்ட, என்ன கண்ணு இது புது பழக்கம், அப்ப நான் உங்களுக்கு தேவைப்படலையா கண்ணு அப்படின்னு சிந்தாமணி அம்மா கேட்க, ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா அப்படிங்கிறாரு இன்சார்ஜ். ஒரு வாரம் நான் ஊர்ல இல்லைன்ன உடனே ஆர்டரை கைமாத்திட்டியே கண்ணு அப்படின்னு சிந்தாமணி அம்மா சொல்ல, நான் கொடுக்கலம்மா, உங்களை விட்டுட்டு வேற யாருக்குமா கொடுக்க போறேன் அப்படிங்கிறாரு இன்சார்ஜ். அப்ப நான் போய் சொல்றேனா கண்ணு, இல்லை நானா போய் சொல்றேன்னு ஹெல்ப்பர் கிட்ட கேக்குறாங்க அந்த அம்மா. ஐயோ இல்லக்கா, நிஜமாவே வேற ஒரு பொண்ணுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கொடுத்துட்டாங்கக்கா அப்படின்னு அந்த ஹெல்ப்பர் சொல்ல, ஐயோ அப்படியெல்லாம் இல்லன்னு இன்சார்ஜ் ஏதோ சொல்ல வராரு. இருக்கண்ணு, அவனும் பொய் சொல்ல மாட்டாங்கன்னு அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. நான் கொடுக்கலம்மா, அந்த பொண்ணு நேரா ஓனரை பார்த்து பேசியிருக்கு, அவர் தான் ஆர்டர் கொடுத்திருக்காரு அப்படின்னு இன்சார்ஜ் சொல்ல, அவரு சொன்னா நீ செஞ்சிருவியா கண்ணு, இது வரைக்கும் கமிஷன்ல உனக்கு ஏதாவது குறை வச்சிருக்காருனா கண்ணு, இங்க இருக்கிற எல்லா மண்டபத்து ஆர்டரும் இந்த சிந்தாமணிக்கு தான் வரணும்னு உனக்கு தெரியுமா இல்லையா கண்ணு, என்னோட டெக்கரேஷன் தான் இங்க இருக்கணும் அப்படின்னு சீரியஸா சொல்லிட்டு சிரிக்கிறாங்க சிந்தாமணி.
நான் ஓனர் கிட்ட சொன்னேம்மா, அவர்தான் அந்த பொண்ணு காட்டின சாம்பிள் நல்லா இருந்துச்சு, ஒரு தடவை கொடுத்து பார்க்கலான்னு சொன்னாரு அப்படின்னு இன்சார்ஜ் சொல்றாரு. யாரு கண்ணு அந்த புள்ள, யாருக்கு ஆர்டர் கொடுத்தேன்னு கேக்குறாங்க. இதோ இப்பதான் போனாங்கம்மா அப்படின்னு இன்சார்ஜ் சொல்ல படார்னு சேர தள்ளி விட்டுட்டு எழுந்திருக்கிறாங்க சிந்தாமணி. வேகமா வெளியே வந்து பாக்க அங்க Meena பேசிட்டு இருக்காங்க ரெண்டு பேர் கூட. இந்தாங்க அக்கா புடிங்கன்னு சொல்ல, இல்ல இல்ல பரவாயில்லமாங்கறாங்க அவங்க. இந்தாங்க அக்கா வாங்கிக்கோங்க அக்கா, சொன்னா கேளுங்க, இந்தாங்க போயிட்டு வாங்கன்னு Meena அவங்களுக்கு எல்லாம் காசு கொடுத்துட்டு இருக்கத மூணு பேரும் பாக்குறாங்க. ரொம்ப நன்றிமான்னு காசு வாங்கினவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. Meena வண்டி எடுத்துட்டு போற வரையிலும் பாத்துக்கிட்டே இருக்கவங்க பேக்கை திறந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து இன்சார்ஜ் கிட்ட குடுக்குறாங்க. எதுக்குமா இது அப்படின்னு கேட்க, உனக்கு கமிஷன் கண்ணு அப்படின்னு அந்த அம்மா சொல்ல, நீங்க செய்யாத ஃபங்க்ஷனுக்கு எதுக்குமான்னு அவர் கேக்குறாரு. ஓனர் சொன்ன ஆர்டர், அப்ப கமிஷன் உனக்கு வராதுல்ல கண்ணு, இந்தா புடி, இனிமே இப்படி நடக்கூடாது புடி உம் அப்படின்னு அவர் கையில பணத்தை வைக்கிறாங்க சிந்தாமணி. அவரும் பணத்தை வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டு, நான் வெளியாளுக்கு இதுவரையிலும் கொடுத்துருக்கிறேனாமா, ஓனர் சொல்லிட்டாரு, அதனாலதான் என்னால எதுவும் செய்ய முடியல அப்படின்னு இன்சார்ஜ் சொல்ல, அந்த ஆள் சொன்னா நீதான் பேசி சரி கட்டணுங்கன்னு அப்படிங்கிறவங்க ஹெல்ப்பரோட கிளம்ப என் நேரம் இப்படி ஆயிப்போச்சுன்னு தலையில அடிச்சுட்டு அவர் உள்ளர போறாரு. கார்கிட்ட வந்த சிந்தாமணி, டேய் அந்த வண்டியில பேர் என்ன போட்டிருந்துச்சுன்னு கேட்க மீனாக்காங்கிறாரு கூட வந்த ஹெல்ப்பர். Meena அப்படின்னு சொல்லிக்கிட்டே கார்ல ஏறிடுறாங்க சிந்தாமணி. மாமான்னு கூப்பிட்டுக்கிட்டே Meena வீட்டுக்குள்ள வர்றாங்க. என்னம்மா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, இந்தாங்க மாமா ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்னு Meena நீட்ட, அம்மா அடிக்கடி ஸ்வீட் கொடுக்குற, இப்பதான் ஆர்டர் கிடைச்சதுன்னு ஸ்வீட் கொடுத்த, இப்ப என்னன்னு அண்ணாமலை கேட்க, எடுத்துக்கோங்க மாமா சொல்றேன் அப்படின்னு Meena சொல்ல, உள்ள இருந்து விஜயா வேகமா வர்றாங்க. என்னடி அடிக்கடி ஸ்வீட்டா கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்க, அதுவும் இந்த நேரத்துலன்னு விஜயா கேட்க, எனக்கு தான் சுகர் எதுவும் இல்ல அதான் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இவ்வளவு நாளா இல்லாத சுகரை வர வைக்கிறதுக்கா அப்படின்னு விஜயா கோவமா கேக்குறாங்க. நீ பேசியே வர வச்சிருவ போல இருக்கே, ஏதோ நல்ல விஷயம் நடந்திருக்கும் போல இருக்கு, அதான் குடுக்குறா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அப்படி என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு வெறுப்பா கேக்குறாங்க விஜயா. இன்னைக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்சது, அது நல்லபடியா முடிஞ்சது மாமா, நல்ல பேரும் கிடைச்சது அப்படின்னு Meena சொல்ல, அப்படியாமா ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாரு அண்ணாமலை. சின்ன வயசுல இருந்தே எனக்கு இப்படி டெக்கரேஷன் ஆர்டர் எடுக்கணும்னு ரொம்ப ஆசை இருந்தது, அப்ப கிடைக்கல இப்ப கிடைச்சிருச்சுன்னு சிரிச்சுட்டே சொல்றாங்க Meena. ஆமா, ஆசை மட்டும் இருந்தா போதுமா, பூ வியாபாரம் பண்றதுக்கே வட்டிக்கு வாங்கி வட்டி கடன்னு கட்டினீங்க, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க விஜயா கிட்ட, விஜயா ஸ்வீட் அப்படிங்கிறாரு அண்ணாமலை. எனக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போற விஜயாவோட கைய புடிச்சு எங்க ஆ காட்டுங்கிறாரு அண்ணாமலை. எதுக்குங்க நான் இப்ப ஆன்னு காட்டணும்னு சொல்லிட்டு இருக்கப்ப அவங்க வாய்க்குள்ள ஸ்வீட்டை வச்சு விட்டுறாரு அண்ணாமலை. விஜயா வாயை மூடி ஸ்வீட்டை மெல்ல ஆரம்பிக்கிறாங்க. வாய் திறந்திருந்தா இப்படிதான் தேவையில்லாததெல்லாம் பேச சொல்லும், கொஞ்ச நேரம் இத மெல்லு அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்கும் போதே, Meena வந்துட்டியா, என்ன கையில ஸ்வீட்டு வாயில சிரிப்பு, என்ன விஷயம்னு முத்து கேக்குறாரு. ஏங்க நமக்கு கிடைச்ச ஆர்டர் இன்னைக்கு முடிஞ்சிருச்சுங்க, அதுல முதல் வருமானம் வந்திருக்கு அப்படின்னு Meena சொல்ல, அதுக்குள்ள ஸ்வீட்டை முழுங்கிட்டு, ஆ பெரிய தாஜ்மஹாலுக்கு ஆர்டர் கிடைச்சிருக்கு அப்படின்னு விஜயா சொல்ல, அதுக்கு டெக்கரேஷன் எல்லாம் பண்ண முடியாது, அது என்ன கல்யாண மண்டபமா காதல் நினைவு சின்னம். சும்மா என்னத்தையாவது பேசிக்கிட்டுங்கிறாரு முத்து பதிலுக்கு. இதோ பாரு, வெற்றின்னு ஆயிப்போச்சு, அதுல என்ன சிறுசு பெருசு, இன்னொரு ஸ்வீட் வேணுமான்னு கேக்குறாரு அண்ணாமலை. நான் வாயை மூடிக்கணும் அதானே, நான் ஒன்னும் பேசல, நான் போறேன் அப்படிங்கிற விஜயா வெடுக்குன்னு அங்க இருந்து போயிடுறாங்க. ஏன்பா Meena ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணா பாராட்ட மாட்டாங்களாப்பா? இதே பார்லரமா பலகுரல் பண்ணிருந்தா தலைமையில தூக்கி வச்சிருப்பாங்கல்ல அப்படின்னு முத்து கேட்க, டேய் அவளை விடுறாங்கிற அண்ணாமலை இன்னொரு ஸ்வீட்டை கையில எடுத்துக்கிறாரு. இனிமே உனக்கு நிறைய ஆர்டர் கிடைக்கும், நீ நல்லா முன்னேறுவன்னு வாழ்த்துறாரு Meena வை. ரொம்ப நன்றிங்க மாமான்னு Meena சொல்ல, சரி நான் வாக்கிங் போயிட்டு வந்துடுறேன்னு கிளம்புறாரு அவரு. ஏங்க வாங்கன்னு முத்துவ கையை பிடிச்சு கட்டில கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க Meena. ஸ்வீட்டை நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் Meena ன்னு முத்து சொல்ல கொஞ்சத்தை எடுத்து அவர் வாயில வச்சு விடுறாங்க. நல்லா இருக்குன்னு முத்து சொல்றாரு. ஏங்க இந்த டெக்கரேஷன் ஆர்டர்ல ஏழாயிரம் ரூபாய் முதல் வருமானம் வந்திருக்குங்க, இந்தாங்கன்னு Meena கொடுக்க, எனக்கிட்ட எது கொடுக்குறேன்னு கேக்குறாரு முத்து. ஆர்டர் எடுத்து கஷ்டப்பட்டு செஞ்சது நீதானே, நீயே வச்சுக்கோ அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க நீங்க தானே எனக்கு உதவி பண்ணீங்க, வண்டி ரெடி பண்ணி பூவெல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு கூடவே வந்தீங்கல்ல அப்படின்னு Meena சொல்றாங்க. அப்படின்னா ஒண்ணு பண்ணு, அதுக்கு சம்பளம்னு எனக்கு ஒண்ணு போட்டு கொடு அப்படிங்கிறாரு முத்து. அதெல்லாம் இல்ல, இந்த முழு சம்பளமும் உங்களுக்கு தான், நான் சம்பாதிக்கிறது எல்லாமே உங்களுக்கு தானே, புடிங்கன்னு முத்துவோட கையில வைக்கிறாங்க Meena. சொன்னா கேக்குறியா நீன்னு முத்து கேட்டுட்டு இருக்காரு. மாசத்துல இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஆர்டர் கிடைச்சா போதுங்க, சீக்கிரமா மேல நாம ரூம் கட்டிடலாம், கடன் எல்லாம் அடைச்சிடலாம்னு ரொம்ப சந்தோஷமா Meena சொல்றாங்க. கிடைச்சா சந்தோஷம் தாங்கிறாரு முத்து. கண்டிப்பா கிடைக்கும், அந்த மண்டபம் மேனேஜர் கூட எல்லா ஆர்டரும் எனக்கே குடுக்கறேன்னு சொல்லியிருக்காரு. ஒரே நாள்ல ஏழாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிருக்கேங்க. பாருங்களேன், பூக்கட்டி கூட நான் இவ்வளவு சம்பாதிச்சது இல்ல, அவ்வளவு ஏன் நான் இன்னைக்கு உங்களை விட அதிகமாவே சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு Meena சொல்ல, அதுவரையிலும் பணத்தை எண்ணிட்டு இருக்க முத்துவோட கை அப்படியே நின்றுது. அவரோட முகமும் கொஞ்சம் மாறிடுது. பணத்தை அப்படியே Meena கிட்ட நீட்டி, இந்தா சரியா இருக்கு நீயே வச்சுக்கோன்னு நீட்டுறாரு. ஏங்க நீங்களே வச்சுக்கோங்கன்னு Meena சொல்ல, இல்ல இல்ல நீயே வச்சுக்கோன்னு முத்து குடுக்கறாரு. உண்டியல்லையாவது போடலாம்லன்னு Meena கேட்க, நீயே போட்டுற இந்தான்னு கொடுத்துடுறாரு முத்து. எடுத்துட்டு போய் போடுறதுக்கு உங்களுக்கு சோம்பேறித்தனம், சரி நானே போட்டுக்கிறேன், இப்பெல்லாம் நான் தான் அடிக்கடி உண்டியல்ல பணம் போடுறேன் அப்படின்னு எழுந்திருக்கிற Meena முத்துவோட தோல்ல தட்டி, ஏங்க நான் போய் டீ போடுறேன், மாடியில துணி காய போட்டிருக்கேன், நீங்க போய் அதை எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போக எந்த சுரத்தும் இல்லாம தலையை மட்டும் ஆட்டுறாரு முத்து. மாடிக்கு வர்ற முத்துவோட நடையில சந்தோஷமும் இல்ல, வழக்கமா இருக்க துள்ளலும் இல்ல. வந்து ஒரு சாரியில கை வைக்கிறவரோட மனசு சொல்லுது, இன்னைக்கு நான் உங்களை விட அதிகமாவே சம்பாரிச்சிருக்கேன், இப்பெல்லாம் நான் தான் அடிக்கடி உண்டியல்ல பணம் போடுறேன் அப்படின்னு Meena சொன்னதை நினைச்சிட்டே ஒவ்வொரு துணியா உருவி கையில எடுத்துக்கிட்டு ரொம்ப தளர் நடியோடு கீழே இறங்குறாரு முத்து. மீதி என்ன நடக்க போகுதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய ப்ரோமோல விஜயா பேசிட்டு இருக்காங்க. அதான் நான் சொல்லுவேனே, மனோஜ் பெரிய கோடீஸ்வரன் ஆகுவா, என்ன பெருமைப்பட வைப்பான்னு, அது சீக்கிரமே நடக்க போகுதுன்னு முகத்தை உருன்னு வச்சுட்டு பார்வதி கிட்ட சொல்றாங்க. அவன் புதுசா வீடு வாங்க போறான்னு டக்குன்னு சந்தோஷம் மோடுக்கு மாறிடுறாங்க. ஆமா, பீச் பக்கத்துல மூணு கோடி ரூபாய்க்கு பெரிய பங்களா வாங்க போறான் அப்படின்னு விஜயா சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. சந்தோஷம் தான் பார்வதி சொல்றாங்க. எல்லாம் ரோகிணி வந்த நேரம் தான் அப்படின்னு விஜயா ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்க போகுதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.